இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமையுடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை நற்செய்தியாளர் புனித லூக்காவின் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. லூக்கா நற்செய்தியாளர் பவுலடியாருடைய நண்பராகவும் லூக்கா நற்செய்தியை எழுதினவராகவும் இன்னுமாக திருத்தூதர் பணிகள் நூலையும் எழுதினவராகவும் நாம் அவரை அறிகிறோம். இவரை ஒரு மருத்துவர் என்றும் ஓவியர் என்றும் சொல்லுகிறார்கள்.
கடவுளின் ஆட்சி, இறையாட்சியினுடைய மறைபொருட்களை வெளிப்படுத்துவதற்காக இவருடைய நற்செய்தியிலே ஓமைகளை அதிகமாக பயன்படுத்துவதை பார்க்கிறோம். அதேபோல இறையாட்சியை குறித்த அந்த ஓமைகளை புரிந்து கொள்வதற்கு கடவுளின் சீடர்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது என்றும் சொல்லுகிறார். தனித்துவம் வாய்ந்த ஓமைகளான ஊதாரி மைந்தன் ஓமை, நல்ல சமாரியன் ஓமை, இது போன்ற ஓமைகளையெல்லாம் இந்த லூக்கா நற்செய்தியாளர் தான் குறிப்பிடுகிறார். அதே போல இந்த ஓமைகளிலே நாம் பார்க்கக்கூடிய பரிவு, இரக்கம், இந்த இந்த காரியங்களையெல்லாம் இவர் வலியுறுத்தி பேசுகிறார். நல்ல சமாரிய ரோமையிலே சக மனிதர்களிடத்திலே நாம் எப்படி இரக்கம் கொள்ள வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லித் தருகிறார். அந்த ஊதாரி மைந்தன் ஓமையின் வழியாக கடவுள் எவ்வளவு பேர் இரக்கம் கொண்டவராய் நம்மை மன்னிக்க தயாராக இருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த லூக்கா நற்செய்தி மிக குறிப்பாக புறவினத்து மக்களுக்கு எழுதப்பட்ட ஒரு நற்செய்தியாக பார்க்கப்படுகிறது. யூதர் அல்லாத மக்களுக்கு எழுதப்பட்ட நற்செய்தி, அதிகமான விடுதலை சிந்தனைகளை கொண்ட நற்செய்தி நூல். நம்முடைய வாழ்க்கைக்கு நேரடியான ஒரு தொடர்பை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நற்செய்தி. இந்த லூக்கா நற்செய்தியாளர் அன்று எழுதி வைத்த இயேசுவின் வார்த்தைகள் இதோ இன்று நமக்கு நம்முடைய வாழ்க்கை சூழலுக்கு பொருந்துவதாயிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த லூக்கா நற்செய்தியாளர் மிகச் சிறப்பாக ஆண்டவருடைய வார்த்தை எழுதி கொடுத்திருக்கிறார். தூய ஆவியானவருடைய தூண்டுதலால் எழுதப்பட்டிருந்தாலும் காலத்தின் ஓட்டத்திலே ஒரு அருமையான விடுதலை சிந்தனையை லூக்கா நற்செய்தியாளர் கொண்டு வந்து தந்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த லூக்கா நற்செய்தியாளரைப் போல நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம்.
போதிக்கவும் வழிநடத்தவும் அர்ச்சிக்கவும் கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் நம்முடைய திருமுழுக்கின் வழியாக. இதோ லூக்கா நற்செய்தியாளர் அந்த நற்செய்தியை இப்படியாய் எழுதி அறிவிக்கிறார். நாமும் நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். அதே போல ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்க, அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய தாழ்நிலையில் ஓரங்கட்டுப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களுக்கு விடுதலை கொடுக்க நாம் எழுத வேண்டும், பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும், உழைக்க வேண்டும். இந்த லூக்கா நற்செய்தியாளர் கொடுக்கக்கூடிய முக்கியமான அழைப்பு, ஏழை எளிய பிள்ளைகள், புறந்தள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய எழுத்துக்களிலும் நம்முடைய சொற்களிலும் நம்முடைய சிறு சிறு செயல்களிலும் கூட. அதுதான் ஆண்டவர் இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய காரியம். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தார், செய்தீர்கள் என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளை உணவுக்காக நம்மிடத்தில் வரக்கூடிய பிள்ளைகள், இவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? புறந்தள்ளப்பட்ட நோயாளர்கள், முதியவர்கள், சிறைவாசிகள், இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான பாடம். நல்ல சமாரியன், எத்தனையோ நபர்கள் இருக்க அந்த உவமையிலே ஒரு சமாரியரை நல்லவராக காட்டி புரட்சிகரமான சிந்தனையை விதைக்கிறார். எனவே நாமும் நீதிக்கு குரல் கொடுப்போம், நற்செய்தி அறிவிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. லூக்கா நற்செய்தியாளரை எங்களுக்கு பரிசாக தந்த இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் லூக்கா நற்செய்தியாளரைப் போல நாங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நற்செய்தி அறிவிப்பு பயணத்திலே நாங்கள் உம்மையே நம்பியிருக்க எளிமையாக வாழ ஆசீர்வதியும். இன்னும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உடைய திருக்கரத்தினால் தொடும், அவர்கள் நலமடைவார்கள். இதோ கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் எழுந்து வர முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான ஒரு நல்ல வேலை வாய்ப்பையும் உழைப்பில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுத்து இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியாய் செய்தருளும். தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த தீய நாட்டங்களிலிருந்து முழுமையான விடுதலை பெற்று அவர்கள் இயல்பாக இருக்க உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் இயேசுவே ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்த நல்ல காரியங்களெல்லாம் எங்களுக்கு கைகூட வேண்டும். இதோ தக்க காலத்தில் பருவமழையை கொடுத்து நீரே உம்முடைய பிள்ளைகள் மனம் குளிரும்படியாய் செய்தருளும். எந்த விதமான இயற்கை சீற்றங்களும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.